ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இப்படி நம்ம பார்க்க போகிறோங்கிறது உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். இது லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையில் தான் நான் வந்து பூஜை பாத்திரங்களே வந்து விளக்குனேன். ஏன்னா சண்டே அன்றைக்கி கொஞ்சம் வெளியில் வந்து போயிருந்தோம், அதனால் அன்றைக்கி எதுவும் வந்து பண்ண முடியல. மண்டே அன்றைக்கி நான்வெஜ் செஞ்சதுனால அன்றைக்கி வந்து என்னால் பூஜை பாத்திரங்கள் தேய்க்க முடியல, வேறு வழி இல்லை. மேக்ஸிமம் செவ்வாய் வெள்ளி விரத நாட்கள் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறது, வீடு மா போடுறதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்றைக்காவது ஒரு நாள் செய்கிறதுனால தப்பு கிடையாது இல்லைங்களா? அதனால் நான் இன்றைக்கி காலையில் தான் வந்து மாவு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜை பாத்திரங்கள் வந்து தேய்ச்சேன். மேக்ஸிமம் இதுமாரி வந்து பண்ணுறது கிடையாது. சூழ்நிலைகள் அதுமாரி அமைஞ்சால் வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி வந்து பண்ணுவேன். முருகனுக்கு வந்து நான் வெற்றிலை தீபம் போடுறதுக்கு வந்து இப்போ நான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். ஃபஸ்ட்டு கிருத்திகை சஷ்டி வர அன்னைக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணதுனால அன்றைக்கி பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சதோட சரி. முதல் வாரம் வெற்றிலை தீபம் போடுற அன்றைக்கி நான் பூஜை பாத்திரங்கள் வந்து தேய்க்கல. சரி, இன்றைக்கி இரண்டாவது வாரமாக இருக்குங்கிறதுனால பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு வாரம் ஆயிடுச்சுங்கிறனால தான் பூஜை பாத்திரங்கள் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் மற்ற வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். வீடு மா போடுறது, பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிறதுலாம் காலையிலேயே முடிஞ்சிச்சு. அப்புறம் திருப்பி இது சாயங்காலமாக தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் ஒரு அஞ்சு மணி போல். நைட்டு எட்டு டு ஒம்பது தான் வந்து வெற்றிலை தீபம் வந்து போட போகிறேன். அதுக்கு ஒரு ஏழரை மணிலேருந்து என்னோடய அதுக்கான முன்னேற்பாடு வேலைகளை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். கரெக்டாக அந்த டைமில் தான் நான் எப்போதுமே டிஃபன் ஸ்டார்ட் பண்ணுறது. பசங்களும் சீக்கிரம் பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இட்லி சாம்பாருங்கிறனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாகவே ரெடி பண்ணணும்னு சொல்லி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம பூஜை செய்யும் போது நம்மளுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இரு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் டிஃபன் வேலையை எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு ஏழு மணி போலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டுனா அவங்க சாப்பிட்டுடுவாங்க. சாதனாப்பா வரத்துக்கு இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டுப்போம். பார்த்திங்கன்னா நான் எப்போதும் வழக்கம் போல் ஈவினிங் சீக்கிரமாகவே என்னோடய வேலைகளை வந்து முடிச்சுட்டு, செவ்வாய்க்கிழமை வரங்கிறனால வெளியில் விளக்கேற்றணுங்கிறதுக்காகவே நான் சீக்கிரம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு மங்களகரமாக இருக்கட்டுமேன்ட்டு சேரீ கட்டியிருந்தேன். சாம்பார் வச்சுக்கிட்டு அப்படியே பூஜை பாத்திரங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சிட்டு இருந்தேன். நான் வந்து எதுக்காக இப்போ திடீர்னு வந்து வெற்றிலை தீபம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்ட்டு நிறைய பேருக்கு வந்து யோசனை இருந்திருக்கும். இது வரைக்கும் யாரும் கமெண்ட் பண்ணலை, கண்டிப்பாக நினச்சிருந்துருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா எனக்கு இது திடீர் பிளான் தாங்க. நான் முன்னாடி யோசிச்செல்லாம் வைக்கல நான் வெற்றிலை தீபம் போடுவேன்னு சொல்லிட்டு. டக்குன்னு வந்து ஏதோ தோணுச்சுங்க, சரி நாமளும் வந்து வெற்றிலை தீபம் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் தோணுச்சு. அதனால தான் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். வேண்டுதல் பெரிய வேண்டுதல் வச்சுலாம் நான் அந்த ஸ்டார்ட் பண்ணலை. ரெகுலராக எப்போதுமே நான் கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை வைக்கிறேனோ அதே பிரார்த்தனை வச்சு தான் நான் வந்து முருகனுக்கும் இப்போ வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். நிறைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை எப்போதுமே நான் கடவுள்கிட்ட வைப்பேங்க. அது எல்லாமே ஒன்று ஒன்றா நிறைவேற்றிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு நன்றி சொல்கிற விதமாகவும் வந்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் இன்னும் நிறைய வேண்டுதல்கள்லாம் இருக்குதுங்க. அது நிறைவேறணுங்கிறதுக்காகவும் தான் நான் இந்த வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த இத்தனை வருஷமாக வந்து எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் விபத்து ஆபத்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எல்லா விதத்துலையுமே கடவுள் எங்களுக்கு பக்கபலமாக துணையாக இருந்துட்டு எங்களை காப்பாற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. அதுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்ல விதமாகவும் தான் நான் இதை வந்து இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இது இத்தனை வாரம் தான் கணக்கு பண்ணி நான் இதை நான் ஸ்டார்ட் பண்ணலை. ஏதோ டக்குன்னு தோணுச்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ நாள் வரைக்கும் நான் அது பண்ணுவேன்னு எனக்கே வந்து தெரியாது. தொடர்ந்து பண்ணிகிட்டே இருப்பேமே அப்படிங்கிறனால தான் இந்த வெற்றிலை தீபம் வந்து நான் போட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து அந்த முருக பகவான் வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதம், நல்ல ஒரு அருள் வந்து கொடுப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எல்லாமே நாங்கள் நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரம் வந்து எல்லாமே கைக்கூடி வரும்னு ஒரு நம்பிக்கையில் தான் இது வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதே போல் வந்து நிறைய கோயிலுக்கு வந்து போகுவாங்க, நிறைய தீப வழிபாடு வந்து பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கோம். இந்த வெத்தலை தீப வழிபாடு பற்றி எனக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாதுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேசம் அங்கே இருக்கிற அம்மா அவங்களுடைய சேனலில் இருக்கிற வீடியோஸ் வந்து பார்த்துட்டு எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். அதனால் எனக்கு முழுமையாலாம் இதை பற்றி வந்து தெரியாது. அது அவங்க வீடியோஸ் வந்து பார்த்து அவங்க சொன்னதை வச்சு தான் நான் வந்து இந்த பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அதாவது இந்த வழிபாடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து நான் செய்கிற சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலுமே அது நிறைய வந்து சிஸ்டர்ஸ் வந்து சொல்கிறீங்க, எப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது நான் தெரிஞ்சுக்கிட்டதை நான் பண்ணுறதை தான் உங்கள்கிட்ட இந்த வீடியோ மூலியமாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ தொடர்ந்து ரெண்டு தடவை வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன் வெற்றிலை தீபம். அதில் ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த வெற்றிலை தீபம் வந்து நீங்கள் ஏற்றுனதுக்கு அப்புறமா அந்த வெற்றிலை என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம சுவாமி படங்களுக்கு பூவெல்லாம் வச்சோம்னா அது அப்புறம் நம்ம தனியாக எடுத்து ஒரு கவரில் வச்சு காலடி படாத இடத்துல இல்லை தண்ணீரில் வந்து விடுவோம் இல்லைங்களா, அதே தான் சேம் அதே மெத்தட் தான். நீங்கள் அது கூடவே சேர்த்து வச்சுருந்து நீங்கள் வந்து காலடி படாத இடத்துல வந்து நீங்கள் பூவை தூக்கி போட்டுடலாம். இல்லை சில பேர் வந்து சொல்கிறாங்க அதை தானமாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு, நான் ஆனால் வந்து தானமாக வந்து கொடுக்கல. நான் இதுமாரி வந்து காலடி படாத இடத்துல தான் வந்து தனி ஒரு கவரில் போட்டு தூக்கி போட்டுறது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இப்போ நம்ம அந்த அபிஷேகம் பண்ண அந்த தண்ணியெலாம் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரம் செடி கொடிகளுக்கு வந்து ஊற்றி விட்டுறலாம். அதுவும் காலடி படாத இடமா வந்து இருக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வில்வ மரம் இருக்குது இல்லைங்களா, நான் அதில் தான் வந்து ஊற்றி விட்டுட்ருக்கிறேன். நேற்று ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வெற்றிலை தீபம் வந்து வீட்டில் தான் வந்து போடணுமா இல்லை கோயிலையும் வந்து போய் போடலாமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து கோயிலையும் வந்து அனுமதி கொடுத்தாங்கன்னா வந்து இங்கேயும் வந்து போடலாம். நானும் நிறைய வாட்டி வந்து கோயிலில் வந்து பார்த்துருக்குறேன், வெற்றிலை தீபம் வெற்றிலையெல்லாம் வந்து தீபம் வந்து வச்சுருக்கிறாங்க, நானும் பார்த்துருக்குறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை மட்டும் நான் வந்து சொல்கிறேன். கோயிலில் போனோம்னா காலையில் ஆறு டு ஏழு வந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் வந்து அந்த டைமில் வந்து ரொம்ப அமைதியாக இருக்குங்க. அந்த டைமில் யாரும் ரொம்ப வரவும் மாட்டாங்க. அந்த செவ்வாய் ஓரையில் ஆறு டு ஏழு, இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது. இந்த மதியமும் நைட்டு வந்து கோயிலில் போடுறது நம்மளுக்கு டைமிங் ஒத்து வராது இல்லைங்களா. காலை டைமில் வந்து கண்டிப்பாக வந்து போடலாம். கூட்டமும் ரொம்ப கம்மி கம்மியாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து மனசார முழு நம்பிக்கையோடு நம்ம அந்த வெற்றிலை தீபம் வந்து நம்ம வேண்டுதல் பிரார்த்தனைகளை வச்சு வெற்றிலை தீபம் வந்து போடலாம். கரெக்டாக இருக்கும் அந்த டைமிங்கு. மதியம் நைட்டு அந்த செவ்வாய் உரையில் வந்து கண்டிப்பாக கோயிலில் போட முடியாது, ஏன்னா நட சாத்தியிருப்பாங்க. வீட்டில் தான் வந்து போட முடியும். வீட்டில் போடுறது இன்னும் ரொம்ப சிறந்ததுங்க. ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கரெக்டாக அந்த டைமிங் ஒன் ஹவர் வந்து நம்ம முருகனுக்காக அந்த நேரத்தை நம்ம செலவிடலாம். நான் வந்து இப்போ வீட்டில் தாங்க வந்து வெற்றிலை தீபம் வந்து போட்டுட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வாரம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று டு ரெண்டு வந்து போட்டேன். இப்போ ரெண்டாவது வாரம் நைட்டு எட்டு டு ஒம்பது வந்து போடுறேன். ஏன்னா எனக்கு காலையில் இந்த மா போடுற வேலை, அந்த பூஜை பாத்திரங்கள் தேய்க்கிற வேலையெல்லாம் கரெக்டாக இருந்ததுனால எனக்கு மதிய டைம் வந்து ஒத்து வரலங்கிறனால இப்போ நைட்டு வந்து நான் போடுறேன். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வெற்றிலை தீப வழிபாடு தாங்க இது. வீட்டில் நம்ம என்ன இருக்குதோ இருக்கிறத வச்சு மட்டும் ரொம்ப வந்து எளிமையாக நம்ம இந்த பூஜையை வந்து பண்ணலாம். இப்போ வேலை என்கிட்ட இருக்கிறதுனால நான் வந்து அபிஷேகம் பண்ணி நான் முருகனுக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுறேன்.
வேல் இல்லை இல்லை முருகன் சிலை இல்லைனாலும் வந்து பரவாயில்ல. நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஷட்கோண கோலம் வந்து போட்டுட்டு தாம்பாளத்தில் ஆறு வெத்தலை வச்சு நீங்கள் வந்து சில பேர் வந்து ஆறு அகல் வச்சு வந்து தீபம் போடுறாங்க, சில பேர் ஒரு அகல் வச்சு போடுறாங்க. நான் ஒரு அகல் தீபம் வச்சு தான் வந்து நான் வெற்றிலை தீபம் வந்து போடுறேன். பிரசாதமாக வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்சால் செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா முடியலைனாலும் சிம்பிளாக ஒரு பாலை வாங்கிட்டு வந்து காய்ச்சி வச்சு கூட நீங்கள் வந்து பிரசாத நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் வந்து படையல் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா வெறும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மட்டும் கூட வச்சுக்கலாம். நான் ரொம்ப ரொம்ப எளிமையாக தாங்க வந்து பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். வேலுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு அஞ்சு அபிஷேகம் தான் வந்து பண்ணுறேங்க. பால், மஞ்சள், சந்தனம், பன்னீர், தேன், இந்த அஞ்சு அபிஷேகம் தான் வந்து பண்ணியிருக்கிறேன். இதை அஞ்சு தான் பண்ணணுமாங்கிறத கட்டாயம்லாம் கிடையாது. வெறும் பால் மட்டுமே வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இல்லை ஏதாவது ஒன்று வச்சு மட்டுமே நீங்கள் அபிஷேகம் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து போடலாம். இப்போ வேல் வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணி ஸ்டார்ட் பண்ணதுனால தொடர்ந்து இது பண்ண முடியல மா பண்ண முடியலனாலுமே மாதத்துக்கு ஒரு தடையாவது கண்டிப்பாக வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணி தான் ஆகணும் ஸ்டார்ட் பண்ணதுனால. அதே போல் நெய் தீபம் வந்து போட்டால் ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. நெய் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் நல்ல நெய்யில் கூட தீபம் போட்டுக்கலாம். நான் நேற்று தான் வந்து பால் இடையிலேருந்து வெண்ணெய் எடுத்து நெய் காய்ச்சினேன். மெயினாக வெத்தலை தீபத்துக்காக தான் நெய் காய்ச்சினது. நெய் தீபம் தான் வந்து நான் போட்டேன். நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றிலை தீபம் போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடிலேருந்து நான் அந்த பூஜைக்கான வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேங்க. கரெக்டாக அந்த ஒன் ஹவர் வந்து இப்போ முருகனுக்காக நான் வந்து டைம் வந்து ஒதுக்கணும். இப்போ எட்டு மணிக்கு வந்து வெளியில் விளக்கேற்றி உள்ளே விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணி வெத்தலை தீபம் போடுற வரைக்கும் எனக்கு கரெக்டாக அரை மணி நேரம் தாங்க ஆகும். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த அரை மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகன் பாடல்களில் ஏதாவது ஒன்று, கந்த குரு கவசம், அதுக்கப்புறம் முருகனுடைய நூற்றி எட்டு போற்றி, குமாரஸ்தவம், ஓம் சரவணபவ இதெல்லாம் சொல்லி முடிக்க எனக்கு கரெக்டாக அரை மணி நேரம் ஆகிடும். கரெக்டாக அந்த ஒரு மணி நேரம் முருகனுக்காக செலவிடுறது எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால தான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பூஜைக்கான முன்னேற்பாடு வேலைகள் வந்து நான் செஞ்சிட்ருப்பேன். செஞ்சு வச்சுட்டேன்னா கரெக்டாக இந்த வேலைகளை வந்து அதாவது இந்த பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். எனக்கு இதுமாரி பண்ணுறதுக்கு பிடிச்சிருக்குங்கனால நான் இப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எப்படி வந்து சௌகரியப்படுதோ நீங்கள் அதுமாரி வந்து பண்ணுங்கள். கரெக்டாக நான் அந்த ஒரு மணி நேரம் முருகனுக்காக செலவிடுங்க. நம்ம வந்து மனசார முழு ம நம்பிக்கையோடு முழு பக்தியோடு வந்து நம்மளுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகளை வந்து முருகன் காலடியில் வச்சோம்னா கண்டிப்பாக அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. நான் இப்படி தாங்க வந்து வெற்றிலை தீபம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் நான் பண்ணுறதுல ஏதாவது வந்து சின்ன சின்ன தவறுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், அதை நான் மாற்றிக்கிறேன். கரெக்டாக வந்து அந்த எட்டு டு ஒம்பது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பூஜையை வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுக்குள்ளேயே வந்து சாதனாப்பா வந்து வந்துட்டாங்க. பசங்களுக்கு முன்னாடியே வந்து டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணதுனால எனக்கு பசங்க வந்து டிஸ்டர்பன்ஸே பண்ணல. மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக இருந்ததுங்க அந்த வெற்றிலை தீபம் போட்டு முடிச்சதுமே. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நானும் அவங்களும் வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் வந்து தோசை ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன ஒன்று, என்னால் சாம்பிராணி போடுறதுக்கு தான் வந்து சரிப்பட்டு வரல, கரெக்டாக அந்த டைமிங் ஒத்து வரல. அவங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தாங்கன்னா எனக்கு அதை ரெடி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுதான் கொஞ்சம் குறையா இருந்தது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் நான் வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். நீங்களும் வந்து எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, என்னுடைய வேண்டுதல்கள்லாம் சீக்கிரம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு.
பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிச்சுங்க. ஒம்பது மணிக்கெல்லாம் நான் முன்னாடியே வந்து கிச்சன் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடித்ததுனால என்னுடைய பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா நாளைக்கு லஞ்சுக்கு என்ன செய்யணுங்கிறத மட்டும் கொஞ்சம் பிளான் பண்ணிட்டோம்னா அந்த வேலையை வந்து முடிஞ்சிடும். டிஃபனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சேர்த்தே தான் வச்சுட்டு நாளைக்கு காலையில் வந்து தோசை தான். சாம்பார்னால் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தோசை ஊற்றி கொடுத்துட்டோம்னா அந்த சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுப்பாங்க. பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றி கொடுத்துட்டு எனக்கு தான் வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால ரெண்டு தோசையை ஊற்றுறது ஒரே தோசையை மொத்தமாக ஊற்றி தள்ளிட்டேன். கடுவே அந்த சாம்பாரும் சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா சாயங்காலமே வச்சுட்டு கொஞ்சம் சூடு பண்ணி லைட்டாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சிருவேன். தோசை ஊற்றுறதை பார்த்துட்டு எங்கள் வெற்றி குட்டி எனக்கும் சின்னதாக ஒரு தோசை ஊற்றி கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். அப்புறம் நேற்று ஒரு விளாகில் வந்து நான் சொல்லியிருந்தேன், இப்போ ஸ்டவ் வந்து சரியாக எரியல, புதுசு தான் வாங்கணும், அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வாங்கணும், நான் டபுள் டோர் வாங்கணும்னு ஆசையாக இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தேன். கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா விடியமில் வந்து வாங்குங்க, அதுமாரி கிளாஸ் டாப்பு கேஸ் ஸ்டவ் வாங்காதீங்க, அதுமாரி டபுள் டோர் ஃப்ரிட்ஜு வாங்காதீங்க, வேஸ்ட்டு, நீங்கள் சிங்கிள் டோரு பெரிய ஃப்ரிட்ஜை வந்து வாங்கிக்கோங்கன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நீங்கள் உங்களுடைய சஜஷனை சொல்லியிருந்தது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வாங்குகிற ஐடியா இல்லை சிஸ்டர், இதில் ஆசைகள் இருக்குது வாங்கணும்னு சொல்லிட்டு கேஸ் ஸ்டவ் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து வச்சு ஓட்டலான்னு பிளான் தான் பண்ணியிருக்கிறேன். இப்போதைக்கு வாங்குகிற ஐடியா இல்லை. இருந்தாலும் நீங்கள் சஜஷன் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks sister.
படிச்சிட்டியா இல்லையா? அம்மா அவனுக்கு சொல்லி கொடுத்தியா இல்லையாடா?
ம்.
சயின்ஸ் முடிச்சானா?
அவன் படிச்சான்.
ஆ
கொஸ்டின் அவன் படிச்சுட்டான். கொஸ்டின்லாம் கேட்டால் கரெக்டாக சொன்னான்.
சொன்னானா? அப்போ சயின்ஸ்லேயே டுவெண்ட்டி அவுட் ஆஃப் டுவெண்ட்டி வந்துருமா? ஏய் சூப்பர்.
டுவெண்ட்டிக்கு தானா?
அம்மா, ரெண்டு எக்ஸாம் ஈஸியாக இருந்தது.
ஆ டுவெண்ட்டிக்கா?
டுவெண்ட்டிக்கு தானா?
ஆமாம் டுவெண்ட்டிக்கு தானா? சாம்பார் நல்லா இருந்ததாடி? நாளைக்கு இருக்குது, நிறையா வச்சுருக்கேம்மா. நாளைக்கு இட்லி சுட்டு சாம்பார் வச்சுக்கலாம், ஓகேவா? இதே சாம்பார் கொஞ்சமாக தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டு தள்ளி விட்றாதீங்க. தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். வாங்க.
அம்மா, ஒரே நிமிஷம். சின்ன சின்னதாக அது இல்லை, அது இல்லை, சின்னதா.
ஆ கை வைக்கக்கூடாது,
ஒரே நிமிஷம், எங்கே இருக்கு? ஒரே நிமிஷம்.
கையெல்லாம் வைக்காத.
ஆ, கை வைக்கல, எங்கே இருக்கு?
ஏன் சின்னதாக தானே அது இருக்கு.
அதை சொல்லுங்க. ஆ, தண்ணியை தொட்டு தடவுங்க.
ஏன் ஏன் யார் சொன்னா?
லைட்டா வளரும். ஆ, யாருமே சொல்லல நான்.
அதுக்கு தான் தண்ணியிலே வச்சிருக்கிறேனே நான். அப்புறம் நான் தண்ணியை தொட்டு தொடுங்க வளருங்கிற.
வளரும் அந்த இந்த மாதிரி.
பாரு என்ன சைஸ் பாரு.
ஆ ஆ, போதும் போதும். ஆ, போதும் போதும்.
போதுமா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு வெற்றிலை தீப வழிபாடு விலாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து பார்க்கலாம்.